எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கரூரில் நாவல் கேட்டரிங் ஓப்பனிங்காக நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி அங்கே வந்து ரொம்ப கிராண்டாக ஃபங்க்ஷன், கெடா வெட்டு ஃபங்க்ஷன் விருந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு நானுமே போயிருந்தேங்க. எங்கள் வீட்லேயுமே எல்லாருமே போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே ஃபுட் எல்லாமே வந்து நான்வெஜ் தான் எல்லாமே. வெஜிடேரியனுக்கும் தனியாக பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் மேஜராக வந்து அங்கே நான்வெஜ் தாங்க. பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க வந்து இப்போ தான் நாவல் கேட்டரிங் வந்து கரூரில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாவல் கேட்டரிங் ஆரம்பிச்சிருக்க சதீஷ் தம்பி வந்து எங்கள் மாப்பிள்ளையோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. நேர்லேயே வந்து இன்வைட் பண்ணிட்டு போனாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு செல்வகுமார் இந்த லைனில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கார் அவர் ஈரோட்டில். அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி தான் இந்த நாவல் கேட்டரிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ண போகிறதா சொன்னாங்க. அங்கே ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோழி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று சிக்கன் டிக்கா, அதாவது நெல்லூர் சிக்கன் டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் வந்து அதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்புறம் நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எக்குமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மசாலா போட்டு பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போன நிகழ்வுகளை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ரெசிபி இல்லையாங்கம்மான்னு நீங்கள் கேட்குறீங்களா? என்னோடய egg chukka ரெசிபியும் இந்த வீடியோவில் இருக்குங்க. அதையும் தொடர்ந்து கொடுக்குறேன். எங்களோட கேட்ரிங் சர்வீஸில் வந்து எவ்வளோ பேருக்கு வேணாலும் நாங்கள் வந்து சமைச்சு கொடுப்போம். அங்கே போயே கூட ஃபுட்டெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்போம். அப்புறம் வந்து உங்களுக்கு நூறு பேர் இரநூறு பேருக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரியாணியோட சைட் டிஷ் வர்றது எல்லாமே நாங்கள் வந்து குறித்த நேரத்தில் வந்து நாங்கள் ஆர்டருக்கும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற தகவலையும் சதீஷ் தம்பி நம்மக்கிட்ட சொன்னாங்க. வாங்க, இப்போ நான் அங்கே போன அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன், பார்க்கலாங்க.
நம்ம இப்போ கரூரில் இருக்க அம்மன் அருள் மண்டபத்துக்கு தான் நாவல் கேட்டரிங் ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்காக போகிறோம். அங்கே வந்து சதீஷோட மிஸ்ஸஸ் வந்து நம்மளை அன்போடு வரவேற்றாங்க. அடுத்து சதீஷும் நம்மளை வரவேற்று இப்போ உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
இப்போது சதீஷோட கூட நிற்கிறவங்க சதீஷோட ஃப்ரெண்டு செல்வமுருகன்னு நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க. இவங்க செல்வம் கேட்ரிங்னு ஈரோட்டில் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட தெரிவித்தாங்க. நானும் நண்பருமா சேர்ந்து தான் நாவல் கேட்ரிங் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சதீஷ் தம்பி நம்மக்கிட்ட சொன்னாங்க.
இவங்க ரொம்ப நாளாக சமையலில் ரொம்ப ஈடுபாடு, இந்த லைன்லேயே இருக்காங்க. அதனால் வந்து இவங்களுக்கு அனுபவம் இருக்கனால நாங்கள் ரெண்டு பேரும் கைகோர்த்து இப்போ பண்ணுறோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அறிமுகப்படுத்தி வச்சுட்டு உள்ளேலாம் கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாமே வந்து பரிமாறுறதுக்கு ரெடியாக தயார் நிலையில் எடுத்து வச்சுருக்காங்க. சிக்கன் மட்டன் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. தலைக்கறி தனியாக இருந்தது. சிக்கன்லேயே கொஞ்சம் நெல்லூர் சிக்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து எக்குமே வந்து அந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருந்தது. பிரியாணி பக்கத்தில் போகும்போதே வாசம் தூக்குச்சுங்க. அந்த பிரியாணி இப்போ ஓப்பன் பண்ணி நமக்கு காட்டுறாங்க. அப்புறம் வந்து அங்கே சர்வ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருமே வந்து அவங்களோட செஃப் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருந்தாங்க. டைனிங் ஹாலில் தலைவாழை இலை போட்டு இந்த மாதிரி பரிமாறுறதுக்கு ரெடியாக வச்சுருந்தாங்க. எல்லோரும் வந்து பரிமாறுறதுக்கும் தயாராக இருந்தாங்க. இப்போ வந்து பிரியாணி எல்லாமே வந்து பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி இப்போ பரிமாறுறதுக்காக எடுத்துகிட்ருக்காங்க. இந்த மாதிரி எல்லோரும் வந்து அவங்கவுங்க டியூட்டியை கவனிக்கிறதுக்காக ஆயத்தமாயிட்டிருக்கிற சமயத்தில் நம்ம வந்து டைனிங் ஹால் எல்லாமே பார்த்தோம். அங்கே வந்து நீட்டாக எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இதுக்கடையில் கிச்சனுக்கும் நம்ம போய் பார்த்தோம். வெளியில் அவுட்ரு கிச்சனில் வந்து இந்த மாதிரி பிரியாணி தம் போட்டிருந்தாங்க. உள்ளேயுமே கிச்சனில் வந்து எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே பண்ணியிருந்த எக் மசாலா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. ட்ரையாக இருந்துச்சு, ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ வந்து சர்விங் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து ஒன் பை ஒன்னாக பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் இப்போ சாப்பிட்றதுக்காக டைனிங் ஹால் வந்துட்டோங்க. இப்போ நம்ம இலையிலையுமே எல்லாமே நான்வெஜ் தான் நான் சாப்பிட்றேன். அதனால் எல்லாமே வந்து இப்போ சர்வ் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாமே அளவாக ரொம்ப கரெக்டாக எந்த இடத்துல எதை வைக்கணும்னு பார்த்து பார்த்து வச்சாங்க. பிரியாணி, தயிர் பச்சடி, கூடவே குழம்பும் இருந்ததுங்க. நான் வந்து குழம்பு வாங்கிக்கல. அப்புறம் வந்து ஒயிட் ரைஸு, ரசம் எல்லாமே இருந்துச்சு. எல்லோரும் இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. நானும் சாப்பிட போகிறேன், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அப்புறம் வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு தனியாகவே ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களோட சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு அவங்களுக்குமே வந்து ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய வந்து ரெடி பண்ணி தான் இருந்தாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ரொம்ப நேர்த்தியாக பரிமாறிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நாவல் கேட்ரிங்கில் ஏதாவது ஆர்டர் பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க.
உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வீட்லேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா நூறு பேர் இரநூறு பேருக்கெல்லாம் கூட இவங்க வந்து வீட்லேயே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா செஞ்சு உங்களுக்கு டோர் டெலிவரியும் கொடுத்துருவாங்க. நான் அந்த நம்பர் எல்லாமே பாருங்கள் இந்த கார்டில் இருக்கிறத அப்படியே கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அதே சமயத்தில் கெடா வெட்டு, விருந்து, கல்யாணம் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே கூட பெரிய அளவுலேயும் ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்குமே இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த காண்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கிளம்பிட்டு எங்கள் அக்கா பையன் செந்தில் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட இப்போ பேசிகிட்ருக்கேன். அடுத்ததாக வந்து இப்போ சதீஷ் தம்பிக்கிட்ட நம்ம சொல்லிவிட்டு கிளம்பலான்னு வந்தோம். அப்போ வந்து ராஜ் ஹோட்டல் பூபதி வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் பார்த்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறமா சதீஷ் தம்பி எப்படிங்க இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் மாப்பிள்ளை பொண்ணு எல்லோரும் அன்றைக்கி வர முடியாததால் அவங்க வந்து எங்களுக்கு பார்சலும் எடுத்துகிட்டு வரேன்னு போனாங்க. அப்புறம் இப்போ அப்படியே வெளியில் வந்தோங்க. சோடா வச்சுருந்தாங்க, பன்னீர் சோடா வச்சுருந்தாங்க. பன்னீர் சோடா அந்த நேரத்தில் தேவையாக தான் இருந்துச்சு. நம்மளுமே ஒன்று குடிச்சிட்டு அப்புறம் பார்த்தோம். அங்கே வந்து மரக்கன்று எல்லாமே எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தாங்க. அதையுமே எல்லோரும் ரொம்ப ஆவலோடு வாங்கிட்டு போனாங்க. அடுத்ததாக நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க, இவங்க வந்து ஈரோடு சோலாரில் இருக்கேன்னு சொன்னாங்க. சாரி, நான் பேர் மறந்துட்டேன். ரொம்ப அன்போடு நம்மக்கிட்ட பேசினாங்க. அதாவது லேடிஸ் வந்து ஒரு இடத்துல பார்த்துட்டு நம்மளை வந்து பாராட்டுவாங்க, பேசுவாங்க. ஆனால் ஒரு ஜென்ட்ஸ் வந்து நம்ம சேனலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அந்த தம்பி அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அவங்க பையன் அவங்க வீட்டில் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப அன்பாக பேசினாங்க. நல்லா பண்ணுறீங்கக்கா, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் பேசுகிற தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பாக சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசிவிட்டு அவங்கக்கிட்ட விடைபெற்று நம்ம கிளம்புனோங்க. அவங்க வந்து பார்சல் கொடுத்து விட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. வீட்டில் வந்து எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. உங்களுக்கும் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் Naaval catering கான்டாக்ட் பண்ணலாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா அவங்களே அங்கே வந்து செஞ்சு தருவாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே செய்வாங்க. நீங்கள் மெனு சொல்லிட்டீங்கன்னா போதும், மெனு ஐடியாஸும் அவங்க கொடுப்பாங்க.
இப்படி தாங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு கிளம்பிட்டோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த egg chukka நான் வீட்டில் பண்ணதுங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுங்க. அதை வந்து போஸ்ட் பண்ண டைமே இல்லை, இன்றைக்கி தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த egg chukka எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி Naaval catering ஓப்பனிங்க்கும் நான் போயிட்டு வந்து ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. வீடியோ லேட் ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ egg chukka பண்ணுறது பார்க்கலாம். Egg chukka பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி நாலு எக் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பவுலில் நம்ம ஒவ்வொரு முட்டையாக பொறுமையாக உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி உடச்சி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் egg chukka பண்ண போகிறோம். உடச்சி ஊற்றின முட்டைகளை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நல்லா ஸ்பூனால் கூட நல்லா அடித்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா முட்டை கலந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து முட்டைக்கு தேவையான அளவு தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி அந்த முட்டையில் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம கலக்கும்போது உப்பு வந்து நல்லா ஈவனாக பிடிக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேங்க. கூடவே வந்து கொஞ்சம் பெப்பர், டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் பெப்பர் முன்னாடியே போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த உப்பும் மிளகுத்தூளும் நல்லா கலந்து வந்துடணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேங்க. இந்த பாக்ஸில் நான் வந்து கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஆயிலை வந்து சுற்றிலும் நம்ம நல்லா தடவி விட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ப்ரஷ் வச்சுட்டு இந்த மாதிரி தடவி விட்டுக்கிட்டால் நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா தடவி விட்டாச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையுமே இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். ஆவியில் வேக வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கலாம். ஸ்டாண்டு மேலே இந்த மாதிரி பாத்திரத்தை வைக்கும்போது அந்த தண்ணி மேலே வராமல் இருக்கும்.
அதுக்காக தான் நம்ம ஸ்டாண்டு போடுறோம். டிஃபன் பாக்ஸ்க்கு ஒரு மூடியும் போட்டுருங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போது வாணலியில் மேலேயும் ஒரு மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மூடி எடுத்துகிட்டு வெளியில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற விட்டுறலாங்க.
இப்போ குத்தி பாருங்கள். அதாவது நீங்கள் வாணலியிலேருந்து எடுக்கும்போதே கூட குத்தி பார்க்கலாம். நான் இப்போ குத்தி பார்த்தேன், நல்லாவே வெந்திருக்கு.
இப்போது இந்த மாதிரி கத்தியால் சுற்றிலும் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு அப்புறம் ஒரு பிளேட் வச்சு கவுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த எக்கு வந்து பிளேட்டில் வந்து கீழே விழுந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டின உடனே கீழே விழுந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் வந்து நம்ம சின்னதாக வேணாலும் சின்னதாக போட்டுக்கலாம், பெரிய சைஸ் வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸாக தான் போடுறேன். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் குறுக்குலேயும் கட் பண்ணிக்க வேண்டியது தாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சும்மா ஆனியனில் ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாவே வந்து குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பீஸ் போட்டதுக்கப்புறம் பன்னீர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம மசாலா போட்டு இப்போ egg chukka தான் பண்ண போகிறோம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி நறுக்கி எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றியாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. chukka பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். சோம்பு மட்டும் தாளிச்சிக்கலாம், நீங்கள் கடுகு வேணாலும் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் இல்லை, இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்க்க போகிறோம். தனி மிளகாத்தூள், சீரகத்தூள் இது எல்லாமே தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக சோம்பு தூள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தேவைக்கு இப்போ நம்ம வந்து உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்க்கலாம். ஏன்னா எக்கில் வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. அந்த தண்ணியில் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எக்கை சேர்த்தாதான் அதில் பிடிச்சி நல்லா வரும். அதுக்காக இப்போ தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சிட்றோம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே போட்டுட்டு பார்த்தா பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எக் பீசஸ் சேர்க்குறோம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு அப்படியே சிம்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போட்டு இறக்கிடலாங்க.
இப்போ வந்து ஃபைனலாக பெப்பர் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் மல்லி இலை தூவி நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட egg chukka ரெடிங்க. நீங்கள் வீட்டில் ஒரு ரசம் சாதம் செஞ்சுட்டு இந்த மாதிரி chukka பண்ணிட்டீங்கன்னா கூட தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்புறம் ஃப்ரைட் ரைஸு இதெல்லாம் நம்ம செய்யும்போது சைட் டிஷ்ஷாக கூட செய்யலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வரும்போது கூட நான்வெஜ்லாம் செய்யும்போது இந்த மாதிரி எக் ரெசிபி இந்த மாதிரி பண்ணலாங்க. இப்போ நம்மளோட egg chukka ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க, இன்றைக்கி நான் கொடுத்த Naaval catering வீடியோவும் இந்த egg chukka ரெசிபியும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஃபீட்பேக் சொல்கிறதோடு இல்லை, கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். எங்களோட பொடி வகைகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட இப்போ பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.